நீ வேற கம்பெனியில் போய் சேர முடியாது அப்படின்னு சொல்லி பிளாக் மார்க் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட ஒரு ஆஃபர் லெட்டர் இருக்கும், இன்ன டேட்டுக்கு இந்த ஆஃபர் கொடுத்தாங்க, உங்ககிட்ட ஒரு ஜாயினிங் ரிப்போர்ட் வாங்கியிருப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கும்போது அஞ்சு வருஷம் நீங்கள் அந்த கம்பெனியில் தான் இருந்தீங்க அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இருக்குது. நான் ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க மாட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட there is other possible ways. உங்கள் சேலரி கிரெடிட் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஆஸ் ஆன் டேட் இதை பாருங்க, இந்த மாதம் வரைக்கும் எனக்கு இந்த சேலரி கிரெடிட் ஆயிருக்கு, லே ஆஃப்ல வந்ததுனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேற ஒரு கம்பெனிக்கு போ போனால் உண்மையிலேயே திறமை இருப்பவர்களை வேற ஒரு கம்பெனியில் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லை, ரிலீவிங் ஆர்டர் இல்லை, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் பைண்ட் பண்ணிட்டு அவங்க கொடுக்கின்ற ஒரே ஒரு பேப்பருக்காக உங்களுடைய பெனிஃபிட்ஸுகளை எம்ப்ளாய்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லைன்னா கூட இந்த ப்ரூஃபை வச்சு நான் இந்த கம்பெனியில் தான் வேலை செஞ்சேன், இத்தனை வருஷம் வந்து நான் பர்ஃபார்மன்ஸ் சரி நல்லாவோ எதுவாக இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கண்டினியூட்டி ஆஃப் சேலரி இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல கிரெடிட் ஆயிருந்த ப்ரூஃப் இருக்கு. அதே மாதிரி உங்ககிட்ட ஆஃபர் லெட்டர் இருக்கு, உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கு. அப்புறம் எதுக்கு நம்ம ஒரி பண்ணணும்? எதுக்கு அவங்க கொடுக்க மாட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன், ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவங்க எல்லாத்துக்குமே போயிட்டு ஐயா நான் உடனே வெளியில போறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும் தேவையில்லையே. கம்பெனி அப்படி பண்ண முடியாது. அவங்க சொன்னாக்கா ப்ராப்பரா ஒன்று அவங்களுக்கு உங்களுக்கு ரிலீவ் பண்ணணும், இல்லை டெர்மினேட் பண்ணணும். டெர்மினேட் பண்ணாங்கனாக்கா எத்தனை வருஷம் இருந்தீங்கனாக்கா அதுக்கான காம்பன்சேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு எம்ப்ளாயி டக்குன்னு டெர்மினேட் பண்ண முடியாது. நீங்கள் resignation கொடுத்து போனீங்கன்னா தான் அவங்க வந்து எல்லா பெனிஃபிட்டையும் கொடுக்காம நிறுத்துறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவராக ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னு. ஆனால் அவர்கள் டெர்மினேட் பண்ணாங்கனாக்கா அதுக்கு ஒரு டொமஸ்டிக் என்கொயரி வைக்கணும், அதுக்கான ரீசனை சொல்லணும். டொமஸ்டிக் என்கொயரியில் சாட்டிஸ்ஃபைடு இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்லிட்டீங்கனாக்கா அவங்களால டெர்மினேட் பண்ண முடியாது. அப்படியே டெர்மினேட் பண்ணாலும் அந்த termination லெட்டர் கொடுப்பாங்க. அந்த termination லெட்டரை கொண்டு போயிட்டு through labour department or through ministry of human resource மூலியமாக வழக்கு தொடர்ந்து பல பேர் நிறைய காம்பன்சேஷன் வாங்கியிருக்காங்க. இது ஜனங்களுக்கு புரியறதில்லை. அதாவது hr கூப்பிட்டு வேலையை விட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே கை காலெல்லாம் நடுங்கிட்டு வேலையை விட்டு போற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கம்பெனி கூப்பிட்டு ஆ நாளையிலேருந்து நீங்கள் வராதீங்க, you are terminated அப்படின்னு சொன்னாக்கா பேசாமல் இருங்க, resignation கொடுக்காதீங்க. They if they are terminating you are eligible for all termination benefits. If you give resignation, company என்ன சொல்லலாம், ஆமாம் அவங்களே வேலை வாய்ப்பு விட்டு அவங்களே resignation லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாரு, அவருடைய ஓனா கம்பெனி விட்டு போறாரு, அதுக்காக நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. If company is terminating you, company உங்களை இன்டென்ஷனா வேலையை விட்டு அனுப்புது அப்படின்னும் போது உங்களுக்கான காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சட்டத்தில் உரிமைகள் இருக்கின்றன.